வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: கொரோனா தொற்றுக்கு பிறகு குழந்தைகளின் உடல் பருமன் நான்கு மடங்கு அதிகரிப்பு. தமிழ்நாடு, பாண்டிச்சேரி குழந்தைகள் நல மருத்துவர்கள் கலந்து கொண்ட மாநாடு மற்றும் கருத்தரங்கம் சேலம் மாமங்கலம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மாநிலங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் சிறப்பு பொது மருத்துவர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற கருத்தரங்கில் குழந்தைகளுக்கு ஏற்படும் ஹார்மோன் கோளாறு மற்றும் குழந்தைகளுக்கான சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்றவை குறித்து விரிவாக பேசப்பட்டது. மேலும் மருத்துவரின் பல்வேறு சந்தேகங்களும் மூத்த மருத்துவர்கள் பதிலளித்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பிரேம்குமார், டாக்டர் சத்யன் ஆகியோர் கூறும்போது, தற்போதைய சூழ்நிலையில் குழந்தைகளுக்கு நோய் தாக்கம் என்பது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக உள்ளது. குறிப்பாக கொரோனா தொற்றுக்கு பிறகு குழந்தைகளுக்கு உடல் பருமன் அதிகரித்து வருகிறது. நான்கு சதவீதம் உடல் பருமன் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் தாக்கம் ஏற்படுத்துகிறது. இதற்கு முக்கிய காரணம் அவசர உணவுகள், முறையான உணவு முறை இல்லாதது, சிறுதானிய மற்றும் பாரம்பரிய உணவு முறைகள் மறந்து தற்போதைய காலகட்டத்திற்கு துரித உணவுகளை சாப்பிடுவதே காரணம். மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளியில் தேவையான விளையாட்டு வசதி ஏற்படுத்துவதில்லை. விளையாட்டில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஈடுபடுத்த ஆர்வம் செலுத்துவதும் இல்லை. இதனால் குழந்தைகளுக்கு முப்பது வயதுக்குள்ளாகவே சர்க்கரை நோய் மற்றும் உடல் பருமன் பாதிப்பு நோய் ஏற்பட்டு விடுவதாக தெரிவிக்கின்றார்கள். நன்றி.